Hi friends, welcome to Lithi's Photobucket. என்னங்க, உங்கள் ஊர்லேயும் மழையா? எங்கள் ஊர்லேயும் மழை தாங்க. சரியான மழை, தினமும் மழையாக தான் இருக்குது. ஸோ இந்த மழை சீசனுக்கு ஏற்ற மாதிரியான வீடியோ தான் உங்களுக்காக கொண்டாந்துருக்கேன் நான். ஸோ இந்த மழைக்கு அதுக்குமா இந்த கோல்டு, சளி பிடிக்கிறது, மூக்கில் ஒழுகிறது, ஜுரம் வர்றது எல்லாமே நார்மல் தான். பட் இது கூடயே நம்ம home remedies கையிலேயே வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மழையை அழகாக ரசிக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். உங்களுக்காக ஒரு குட்டி ரெசிபி கொண்டு வந்திருக்கேன். மஞ்சள் பாலுங்க. ஆமாம், இதுக்கு நான் வந்துட்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன் வாசனைக்காக 2. முக்கியமான ஐட்டம் வந்துட்டு நம்ம இஞ்சி தான். இந்த இஞ்சியை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி கழுவி இதை துருவி நான் எடுத்துக்கிறேன். இதை சும்மா அப்படியே நசுக்கி போட்டு நீங்கள் பாலில் போடலாம். ஆனால் எனக்கு வந்து இதை துருவி இப்படி போடும்போது இன்னமும் ரொம்ப பிடிக்கும். எனக்கு என்னவோ ஒரு நம்பிக்கை, இதனோட எக்ஸ்ட்ராக்ட் எல்லாமே பாலில் இறங்கிடுச்சு அப்படின்னு. அது உங்கள் விருப்பம் தான். உங்களுக்கு விருப்பம் போல் நீங்கள் சாதாரணமாக செய்துக்கலாம். இதுக்கு என்னங்க பேர் வைக்கிறது? இஞ்சி பால்னு வைப்போமா, மஞ்சள் பால்னு வைப்போமா? சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இது கூட நான் இப்போ கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்க போகிறேன். இதில் முக்கியமான ஒரு ஐட்டம் வந்து பெப்பரு, அதாவது மிளகு ஒரு 4-5 மிளகை இடித்து போடலாம். நான் இப்போதைக்கு போடலை. பெரியவங்களாக இருந்தால் ஓகே, சின்ன பிள்ளைங்கன்னா கொஞ்சம் காரமாக இருக்கும், சாப்பிட யோசிப்பாங்க, அதனால் சேர்க்கலை. ஸோ முதல்ல பாலை வந்து காய வச்சிடணும். அதில் அடுத்தடுத்து ஒவ்வொரு பொருளாக சேர்க்க போகிறோம். லைட்டாக மஞ்சள் தூள், அது கூடவே இஞ்சி, அதுக்கப்புறம் வாசனைக்கு ஏலக்காய், இதெல்லாம் நீங்கள் போட்டுட்டு அதை கொதிக்க விடும்போது ஒரு வாசனை வரும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த மழைக்கும் அதுக்குமா அந்த வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் போட்டு குடித்தா இன்னும் எப்படி இருக்குன்றதை யோசிச்சு பாருங்கள் இப்போவே. கொஞ்ச நேரம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து அழகாக ஸ்ட்ரெயின் பண்ணிடலாம். ஸ்ட்ரெயின் பண்ணும்போது அந்த மேலே வந்துட்டு வருது இல்லையா தோல், அது எல்லாத்தையும் நல்லாவே இந்த மாதிரி நசுக்கி எடுத்துட்டோன்னா அதனோட எக்ஸ்ட்ராக்டும் நல்லாவே இறங்கியிருக்கும். ஸோ அவ்வளோதாங்க, இந்த பால் இப்போ குடிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இப்படியே குடிக்காமல் இதில் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம் தான். நான் சர்க்கரையை ஸ்டாப் பண்ணிட்டேன். ப்ரௌன் சுகர் முன்னாடி எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் அதை கலந்தோம்னா ஒரு மாதிரி ப்ரௌனாக மாறிடும் பால். அதனால் நான் உங்களுக்கு ஒயிட் சுகர் போட்டு காட்டுறேன். இந்த ஒயிட் சுகர் போட்டதுக்கப்புறம் அது டேஸ்ட்டு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை குடித்து மட்டும் பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இது.
இந்த மழைக்கே சூடாக இந்த மஞ்சள் பால் கொஞ்சமாக குடிச்சு பாருங்களேன். அந்த தொண்டைக்கிட்ட அது இறங்கும் போது, சுட சுட இறங்கும் போது நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இந்த சுக்கு காஃபிலாம் குடித்த ஃபீல் மாதிரியே இருக்கும் எனக்கு. ரொம்ப நல்லாயிருக்கு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது rasam தாங்க. என்ன இவ்வளோ சிம்பிளாக சொல்லிட்டீங்க, rasam தானா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கிடையாது. இது ரொம்ப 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 மகத்துவமான ஒரு ரெசிபின்னு நான் சொல்லுவேன், நிஜமாகவே சொல்கிறேன். இதில் இருக்கிறது மூணே ஐட்டம் தாங்க. மிளகு, சீரகம், பூண்டு, அவ்வளோதான். இந்த மூணே பொருள் போதும் நமக்கான கோல்டு, சளி, இருமல் எல்லாத்தையும் ஓட விடுறதுக்கு. அப்போ எப்பேற்பட்ட ஒரு ரெசிபி இதை யோசிச்சு பாருங்கள். இதில் இன்னொரு ஸ்பெஷல் இருக்குங்க, என்னன்னு தெரியுமா? நார்த் இந்தியாவில் ரசம்னு ஒன்று கிடையவே கிடையாதாங்க. ஆமாங்க, கடல்லையே இல்லையா. ஸோ இப்பேற்பட்ட பெருமை மிகுந்த ஒரு ரெசிபி நம்மளோடதுன்றப்போ நம்ம எவ்வளோ சந்தோஷப்படணும் இல்லையா? ஸோ மழையாக இருக்குது அப்படின்னா குழந்தைங்களுக்கு உங்கள் இஷ்டம் போல் மிளகு rasam, பூண்டு rasam, தக்காளி rasam, பருப்பு rasam எதுவோ ஒன்று கண்டிப்பாக போட்டு கொடுங்க. கண்டிப்பாக நல்லாவே நமக்கு உடம்புக்கு உள்ளுக்குள்ளே நிறைய வேலை பார்க்கும். நமக்கு அது வெளியில் சிம்பிளாக தெரியுது, அவ்வளோதாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நம்ம பெரியவங்களாம் அந்த காலத்துலேயே கொஞ்சம் ஹெவியாக சாப்பிட்டுட்டாங்கப்பா, கொஞ்சம் அஜீரணமாக இருக்குப்பா அப்படின்னாலும் சரி, இல்லை கோல்டாகிடுச்சு குழந்தைங்களுக்கு முடியல, இல்லை குழந்த கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிருக்கு, குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்கணுன்னாலும் முதல்ல கொஞ்சம் ரசத்தை ஊற்றி, இல்லை பருப்பு சாதமாகவோ இல்லை கொஞ்சம் ரசத்தை ஊற்றி பிணைஞ்சு தாங்க ஊட்டி விடுவாங்க. ஸோ அந்தளவுக்கு இது வந்து குழந்தையிலேருந்தே பழக்கி விட்டுருக்காங்க பாருங்களேன். ஸோ இது வந்து ரொம்ப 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 ஸ்பெஷல்னு நான் நினைக்கிறேன். இதில் நம்ம சேர்க்கக்கூடிய அந்த மிளகு, சீரகம், பூண்டு இந்த 3 ஐட்டம் போதுங்க நமக்கு அந்த கோல்டெல்லாம் நல்லா இறங்கி வர்றதுக்கும், நமக்கு ஒரு மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கு, பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு தோன்றதுக்கு இந்த 3 ஐட்டம் மட்டுமே போதும். இதை வச்சு செமையாக ஈஸியாக பண்ணிட்டாங்க பாருங்கள். ரசம்னு சொல்லி அதுக்கு ஒரு பேரை வச்சு சிம்பிளில். ஸோ நானும் எல்லோரும் போல தாங்க, தட்டில் கொஞ்சம் rasam மீதமாயிடுச்சு, நான் அப்படியே குடிச்சிட வேண்டியதுதான். இதில் அசிங்கம்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ இது ஒரு ஃபீல் தாங்க, செமையாக இருக்கும். நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னாலே நம்ம கண்டிப்பாக கட்டாயமாக நம்ம வீட்டில் வச்சுருக்க வேண்டிய 2 செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா, கற்பூரவள்ளி ஒன்று, இன்னொன்று வந்து துளசிங்க. ஆமாம், இந்த ரெண்டுமே கட்டாயமாக வேணும். இந்த கோல்டு, இந்த மழை நேரத்தில் இவங்களோட தேவை நமக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும். இவங்க அருமை நமக்கு அப்போ தான் புரியும். ஸோ எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது தான், ரொம்ப சிம்பிள். காலையில் வெறும் வயிற்றுல இருக்கும்போது இதில் ஒரு இலையும் துளசியில் ஒரு இலையும் எடுத்து நச்சுட்டு அதில் வர்ற சாறு வந்துட்டு ஃபில்ட்ரு பண்ணிடுவாங்க. ஃபில்ட்ரு பண்ணி ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் குடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. ஸோ பல்லு விளக்கிட்டு வந்த உடனே முதல் வேலை இதுதான். இதை குடிச்சிட்டோம் அப்படின்னாலே நிஜமாவே சொல்கிறேன், 2-3 நாள் நல்லாவே கோல்டு நல்லாவே நமக்கு க்யூர் ஆகிறது ஃபீல் ஆகும். ஸோ இது வந்துட்டு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம எல்லாருக்குமே பீரியட்ஸ் ப்ராப்ளம் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம்க்கு இந்த பப்பாயா ஒரு சின்ன சொல்யூஷன் கொடுக்கும். என்னங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். ஸோ இந்த பழத்தில் வந்து இப்போ ரொம்ப பார்த்தீங்கன்னா லோ சுகர் இருக்குமாங்க. அதனால் இது டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் தாராளமாக சாப்பிட்லாம், நம்மளுமே சாப்பிட்டுக்கலாம். ஆனால் என்னென்னா அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஏன்னா இது வந்துட்டு ஹீட்டை வந்துட்டு நம்ம உடம்புல ஏற்படுத்தும். ஸோ இந்த மழை காலத்தில் நீங்கள் சளி பிடிக்கும் அப்படின்னு நினச்சி பயப்பட வேணாம். இந்த பழத்தினால சளி பிடிக்கவே பிடிக்காது. ஸோ இதில் நான் சொல்லியிருந்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பீரியட்ஸு. ஸோ இது என்ன பண்ணுமா, பீரியட்ஸை வந்து ஒரு 2-3 நாள் 4-5 நாள் முன்கூட்டியே கொண்டு வந்துருமா. நம்ம சாப்பிட்டுட்டோம், முன்னாடியே சாப்பிட்டோம் அப்படின்னா. சப்போஸ் உங்களுக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்குது அப்படின்னா அது சரி பண்ணிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பண்ணாது. அதெல்லாம் பண்ணணும்னா நம்ம டாக்டர் தான் பார்க்கணும். இது நிறைய சாப்பிட்டுட்டோம், அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா பேதி மாதிரி ஆயிரும். ஏன்னா அது ஹீட்டை ஜென்ரேட் பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா? ஸோ ஒரு நேரத்தில் மொத்த பழத்தையும் சாப்பிட்றாம ஒரு கப் அளவுக்கு சாப்பிட்லான்னு தாங்க சொல்ல வரேன், வேறு ஒன்றும் இல்லை. நமக்கெல்லாம் வயிறு வலி மாதிரி வந்துருச்சு அப்படின்னாலே வீட்டில் இருக்க பெரியவங்க வந்து தொப்புளில் எண்ணெய் வையே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அந்த நேரத்தில் வைக்கிறதோட சரி விட்டுருவோம், அவ்வளோதான். பட் அப்படி இருக்கக்கூடாது. ரெகுலராகவே டெய்லி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி தொப்புளில் எண்ணெயை விடணும். 1 இன்ச் அளவுக்கு அதை சுற்றிலும் அதை கொஞ்சம் மசாஜ் பண்ணி விட்டோம்னா இன்னமும் நல்லது. நம்ம வீட்டில் நார்மலாகவே தேங்காய் எண்ணெய் தான் இருக்கும். ஸோ விளக்கெண்ணையும் சிலர் வைப்பாங்க, சிலர் நல்லெண்ணெய் கூட யூஸ் பண்ணுவாங்க. ஒன்றுமே தப்பு இல்லை, நல்லது தான். இதனால் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது நமக்கு. ஸோ ரெகுலராகவே பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. எத்தனை நாள் பண்ணணுன்றது மட்டும் கேட்காதீங்க. டெய்லி காலைல பல்லு விளக்குற மாதிரி இதுவும் ஒரு பழக்கமாக ஏற்படுத்திக்கோங்க. நல்ல விஷயந்தான். நமக்கு இதில் பலன் இருக்குது அப்படிங்கிறப்ப அதை எதுக்காக விடணும்? லைஃப் ஃபுல்லாக பண்ணலாம் இல்லையா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த அசிடிட்டி மாதிரி வந்துருச்சு, எனக்கு நெஞ்செரிச்சலாக இருக்குது, கொஞ்சம் ஹெவியாக சாப்பிட்டேன்ப்பா, அஜீரணமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. சொல்லிவிட்டு இந்த அதுக்குன்னு ஒரு லிக்விடு மாதிரி மருந்தெல்லாம் வச்சுருக்காங்க, அதை எடுத்து குடிச்சிடணும் ஒரு ஸ்பூன் அப்படின்னு குடிப்பாங்க. அதெல்லாம் ஒன்றுமே வேணாங்க. சாதாரணமாக தண்ணி எடுத்துக்கோங்க, காய வைங்க, அதில் ஒரு ஸ்பூன் சீரகத்தை போடுங்க, நல்லா கொதிக்க வச்சு அது ஆறுனதுக்கப்புறம் லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் வடிகட்டிட்டு அதை குடிச்சு பாருங்கள். அஜீரணமோ உங்களுக்கு எந்த அசிடிட்டி எதுனாலுமே ஓடியே போயிடும். குடிச்சு தான் பாருங்களேன், ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். வயிறு வலியாக இருக்குது, கொஞ்சம் சூட்டை கிளப்பிருச்சு அப்படின்னாலே 4 வெந்தயத்தை எடுத்து வாயில் போட்டுக்கிறோம் இல்லையா? அது மாதிரி தாங்க இந்த சீரக தண்ணி. இது உங்களுக்கு டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். இல்லை அப்படின்னா சோம்பு கூட நீங்கள் போட்டு கொதிக்க வச்சு இதே மாதிரி வடித்து குடிச்சிக்கலாம். அதுவும் நல்லாவே எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
கோல்ட் ஆகிடுச்சு, இருமலாக இருக்குது அப்படின்னாலே எங்கள் ஊர் சைடில் நார்த் இந்தியாவில் என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடுகு எண்ணெய் இருக்கு இல்லையா, நாங்கள் வந்து கடுகு எண்ணெயை ரொம்பவே யூஸ் பண்ணுவோங்க. எல்லாத்துக்குமே கடுகு எண்ணெய் தான். ஸோ கடுகு எண்ணெயை கொஞ்சமாக எடுத்துகிட்டு சூடு பண்ணி அதில் 2 பூண்டை தட்டி போட்டு அந்த லைட்டாக சூடானதுக்கப்புறம் அந்த ஓரளவுக்கு நம்ம விரல் வந்து தொடக்கூடிய அளவுக்கு சூடு இருக்கும் இல்லையா, அதை எடுத்து பரபரப்பரன்னு நல்லா தேய்ச்சி விட்ருவாங்க. உள்ளங்கால்லையும் நெஞ்சிலையும் தேய்ச்சி விட்டோம்னா நல்லா சூடாயிரும் உடம்பு. சூடாயிரும் மீன்ஸ் எப்படின்னா ஜுரம் வரும்னு சொல்ல வரலங்க, நமக்கு அந்த கோல்டு எல்லாம் போயிடும். ஸோ இதை வந்துட்டு நாங்கள் கட்டாயமாக பண்ணுவோம். எங்கள் ஊரில் இது மஸ்ட்டு. கடுகு எண்ணெயா, அதுக்கு நான் எங்கம்மா போகிறது அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேங்காய் எண்ணெய் கண்டிப்பாக இருக்கும், எடுத்துக்கோங்க. லைட்டாக சூடு பண்ணுங்கள், அதில் கற்பூரத்தை எடுத்து போடுங்க. அது சூடானதுக்கப்புறம் விரல் பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கும்போது எடுத்து நம்ம கால்லையும் உள்ளங்கால்லையும் நெஞ்சிலையும் தடவி விடுங்க. நல்லாவே கேட்குங்க. அடுத்து நான் சொல்ல போகிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னுக்காக தாங்க. ஸோ குழந்தைங்க பெரியவங்க யாருக்குனாலும் யூஸ் பண்ணலாம். கற்றாழையை விட ஒரு சூப்பரான பொருள் நம்ம ஸ்கின்னுக்கு வேறு எதுவுமே கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். நான் நம்புகிறேன், அதனால் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கின்ல வந்து இப்போ நமக்கு பிம்பிள்ஸ் வந்துருச்சுன்னு வைங்க, அது எப்படியோ ஒரு வழியாக நம்ம போக வச்சுட்டோம். ஆனால் அது போனதுக்கப்புறம் கருப்பாயிரும் அந்த இடம். ஸோ அந்த பிளமிஷு, பிக்மெண்டேஷனு, பிளாக் ஸ்பாட்ஸ் எல்லாமே வந்து அவ்வளோ ஈஸியாக போகாது. நம்ம காசு கொடுத்து நிறைய செலவு பண்ணி நிறைய க்ரீம்லாம் யூஸ் பண்ணுவோம். டார்க் சர்க்கிள்ஸ் எல்லாத்துக்குமே இது வந்து சூப்பராக இருக்கும், நிஜமாவே சொல்கிறேன். இந்த வாயை சுற்றி இந்த கண்ணுக்கு கீழே அந்த இடம்லாம் கொஞ்சம் கருப்பாக இருக்கும் இல்லையா, அதெல்லாமே கூட போகும். ஆனால் ரெகுலராக யூஸ் பண்ணணும். என் கழுத்து கொஞ்சம் கருப்பாக இருக்குது, அது வந்துட்டு எனக்கு சில ஹார்மோனல் இஷ்யூஸ், அதனால். ஸோ அதுக்குமே நான் இப்போ யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். எந்த பிராண்ட் வேணால் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஹிமாலயா யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இப்போதைக்கு. ஸோ ரெகுலராகவே வந்து பதஞ்சலி தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய அந்த கருப்பாக, அந்த குட்டியாக கருப்பாக அப்படி ஆயிருக்கும் இல்லையா, ஸ்கார் மாதிரி, அது வந்துட்டு சூப்பராக எடுத்துரும், நிஜமாகவே எடுத்துரும். நான் இதுலேயும் சொல்லக்கூடிய மொதல் விஷயம், எப்போது எத்தனை நாளில் இது வந்து ரிசல்ட் கொடுக்கும்னு ப்ளீஸ் கேட்கவே கேட்காதீங்க. நான் இதை கிட்டத்தட்ட 10 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சத்தியமாக சொல்கிறேன், 10 வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். இது வந்து இப்போது என் லைஃப்பில் அப்படியே மிங்கிள் ஆயிடுச்சு. என்னால் இது இல்லாமல் இருக்கவே முடியாது. நான் எங்கே போனாலும் தூக்கிட்டு போயிடுவேன். ஸோ அந்தளவுக்கு வந்து செட் ஆயிடுச்சு எனக்கு. நானும் ஃபோன் பார்ப்பேன், டிவி பார்ப்பேன், சிஸ்டம் பார்ப்பேன், எல்லாமே பண்ணுவேன். பட் இருந்தாலுமே இதை யூஸ் பண்ணுறதுனால இன்னும் கூடுதலாக கருப்பாகாமல் இருக்குன்றது என்னோடய நம்பிக்கை. ப்ளீஸ் நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள்.